ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
சுவாமி
கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி தயவாயிரும், கிறிஸ்துவே பிரார்த்தனை கேட்டருளும். பரத்தை படைத்த சர்வேசா, உலகத்தை மீட்ட சுதன் தேவா.
பரிசுத்த ஆவி சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணிரள் செய்யும்.
சிஸ்டர் மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே.
கன்னியரில் நல்ல கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கிறிஸ்துவினுடைய மாதாவே, தேவ பிரசாதத்தின் மாதாவே.
மகா பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அந்தியந்த விரத்தி மாதாவே, பழுதற்ற கன்னி மாதாவே,
கன்னி சுத்தம் கெடாத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்புக்குரிய மாதாவே, ஆச்சரியமுள்ள மாதாவே,
நல்லாலோசனை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிருஷ்டிகருடைய மாதாவே, இரட்சகருடைய மாதாவே,
மகாபுத்தியுள்ள கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வணக்கத்துக்குரிய கன்னிகையே, ஸ்துதிக்க யோக்கியமான கன்னிகையே,
சக்தியுடை கான கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மிகுந்த கன்னிகையே, தருமத்தினுடைய கண்ணாடி,
ஞானத்திற்கு இருப்பிடமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் சந்தோஷத்தின் காரணமே, ஞானம் நிறைந்த பாத்திரமே,
என் மகிமைக்குரிய பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அழகின் முழுமை அழகை தாயே, பாத்திரமே, ரகசிய ரோஜா புஷ்பமே,
தாவீது ராஜாவின் உப்பரிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தங்கமயமான உப்பரிகையே, சொர்ணமயமான ஆலயமே, இருளை சூழ்ந்திடும் போதே, உதய தாரகை போலே,
வாக்கு தத்தத்தின் பெட்டகமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அருளே நிறைந்த
பரலோகத்தினுடைய வாசலே, விடிய காலத்தின் நட்சத்திரமே,
வழி காட்டிடுவாயே. வியாதிக்காரர்க்கு ஆரோக்கியமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அழகையின் தலைமீது தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே,
தாயே,
படுவோரின் தேவையே,
கிறிஸ்தவர்களின் சகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அதிதூதரான புனித மிக்கேலே, தேவ தூதர்களான புனித கபிரியேலே, கபிரியேலே, அப்போஸ்தலர்களான புனித ராயப்பரே, சின்னப்பரே, அருளப்பரே, நாங்கள் எத்தனை பாவிகளாய் இருந்தாலும் பாவிகளாகிய நாங்கள் வேண்டிக் கொண்ட
தீர்க்கதரிசிகளின் ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அப்போஸ்தலர்களின் ராக்கினியே, வேத சாட்சிகளின் ராக்கினியே,
இந்த எளிய ஜெபத்தை உங்கள் தோற்றத்தினுடைய நாங்கள் புனித தேவ மாதாவின் திருப்பாதத்தை பாதகாணிக்கையாக வைத்து உங்களை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
ஸ்துதியர்களுடைய ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என உண்டாகுக.
கன்னியர்களுடைய ராக்கினியே, சகல புனிதர்களின் ராக்கினியே,
ஜன்ம பாவமில்லா ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மோட்ச ஆரோகண ராக்கினியே, திருச்செபமாலையின் ராக்கினியே,
வாழ்க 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 மாரி, வாழ்க. எங்கள் சமாதான ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி புருவையா,
உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பாவங்களை போக்கியருளும்.
உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி புருவையா.
உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு போர்ச்சுகல் நாட்டில் காட்சி அளித்த அன்னை மரியா தன்னை ஜெபமாலை அன்னை என்று அறிமுகம் செய்து கொண்டார். அல்பிஜீனியஸ் தற்பறை கொள்கைக்கு எதிராக டொமினிக் எனப்படும் சாமிநாதர் போராடிய போது அவரால் வெற்றி பெற இயலவில்லை. அவர் காட்டிற்கு சென்று தவ முயற்சி மேற்கொண்ட போது மூன்றாம் நாள் அன்னை மரியா காட்சி கொடுத்து, இந்த ஜெபமாலையை வைத்து ஜெபி, நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்றார். அதில் வெற்றியும் கிடைத்தது. அதிலிருந்து ஜெபமாலை ஜெபிக்கும் வழக்கம் மக்களிடம் பரவியது.
தூத்துக்குடியில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டில் பனிமய அன்னைக்கு ஒரு ஆலயம் தூய தூய பிரான்சிஸ் சவேரியாரின் முயற்சியில் போர்த்துகீசிய பாணியில் கட்டப்பட்டது.
இங்குள்ள அன்னையின் திருவுருவம் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு சாந்த்லோனா என்ற கப்பல் மூலம் தூத்துக்குடிக்கு வந்தது.
பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே விண்ணக அரசி என்னும் பெயர் கத்தோலிக்க மரபிலும் வேண்டுதல்களிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. மரியன்னையின் விண்ணேற்பு திருவுருவ சித்தரிப்புகளில் பன்னிரண்டு விண்மீன்கள் அவரின் தலையில் மணிமுடியாக இருப்பது போல் அமைப்பது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் மாதாவின் விண்ணேற்பு பெருவிழா கொண்டாடப்படுகிறது. இயேசு அனைத்துலகிற்கும் அரசராய் இருப்பதால் அவருடைய தாய் மரியா இறைவன் அவருக்கு தந்த பேற்றினால் விண்ணக மண்ணக அரசியானார். தூய விண்ணரசி தாயே அம்மா, உந்தன் தாயன்பை பாடி புகழ்வோம்.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
சுத்தமாய் வாழ வழி காட்டுபவளே, எம் பாதுகாவலியாகிய லூர்து அன்னையே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம்.
வெற்றியின் சின்னமாம் ஜெபமாலை, அதை கையிலேந்தி தோல்விகளையெல்லாம் வெற்றியின் படிக்கட்டுகளாய் மாற்றி எங்களை வெற்றி பெற செய்பவளே, மாசுமறுவில்லாத இருதயமே, தியாகச் சுடரே, எங்கள் ஜெபமாலை அன்னையே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம்.
ஞான ஒளியானவரை உலகிற்கு பெற்றுத்தந்த உத்தம தாயே, முத்து நகரை ரத்தினமாய் ஜொலிக்க வைக்கின்ற பனிமய அன்னையே, அன்பின் அருள் பனிமயமாயிருந்து அருள் கனிய வைக்கிறார்.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசியாய் இறைவனால் முடிசூட்ட பெற்றவளாய் கையில் செங்கோலேந்தி வெண்ணிற ஆடை அணிந்து காட்சி தரும் எங்கள் விண்ணரசியே, வானோர் அனைவருக்கும் ராணியாய் வீற்றிருக்கும் எங்கள் அரசியே, என்றென்றும் மாசற்ற கன்னியாக ஜென்ம பாவத்தின் அனைத்து கரைகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டவளாய் தன் மண்ணுலக வாழ்க்கையை முடித்து உடலையும் ஆன்மாவையும் பரலோகத்தில் எடுத்து சென்றவளாய் எல்லாவற்றிற்கும் அரசியாய் இறைவனால் உயர்த்தப்பட்ட எம் விண்ணரசி தாயே, உம்மை வாழ்த்தி வணக்கம் செய்கின்றோம்.
வாழ்க வாழ்க.
மகள் என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு, அம்மா என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு.